அட்டைப்படமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமை வந்து டைம் மிஷின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த டைம் மிஷினை காமிக்குது அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கு.
அந்த அட்டைப்படத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அட்டைப்படத்தில் வேறு யாராச்சும் பார்த்துட்டு அந்த அட்டைப்படம் வந்து கிரகங்களை பற்றி நான் இதில் பேசவே இல்லை, நட்சத்திரங்களை பற்றி பேசவே இல்லை. ஆனால் காலத்தில் பயணம் கண்டிப்பாக காலம் காலமாக அது நிற்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
அனைவருக்கும் வணக்கம் சார். காலத்தில் பயணம் அருமையான தலைப்பு. பார்த்தீங்கன்னாவே ஹெட்லைனு ரொம்ப அருமையான ஒரு இருக்குது. இதுக்கும் வந்து இந்த அட்டை படத்துக்குமே வந்து நிறைய மீனிங் இருக்குன்னு சொல்லலாம்.
<laughs>
ஆக்சுவலாக அந்த அட்டை படத்துலேயே இருக்கிற மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தன்மை. இந்த அட்டை படத்துக்கும் இதுக்கும் நிறைய சம்பந்தம் என்னால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் பயணம் அப்படின்ற விஷயத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்?
இல்லை இல்லை, உங்களுக்கு என்னென்ன இந்த காலத்தில் பயணத்திற்கும் இன்றைய காலத்திற்கும் உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோதிட ஆய்வாளராக அட்சயலக்கண பத்ததியில் இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் இன்னும் படிக்கலை, ஆனால் அட்டைப்படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இப்போ வந்து ஜூலை மாதம் 5ஆம் தேதி நம்ம வெளியேறுறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அட்டைப்படமோ இல்லை இந்த காலத்திற்கும் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச நிகழ்வு சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன்.
இந்த காலத்தில் பயணம் அப்படின்ற புக்குக்கும் நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் இந்த காலத்திற்கும், காலம்னே நீங்களே சொல்லிட்டீங்க சனி பகவான் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. அந்த அட்டைப்படமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமை வந்து டைம் மிஷின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த டைம் மிஷினை காமிக்குது அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் நம்ம ஏன் வெளியிடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் அதுக்கு மீனிங் இருக்குது. முக்கியமாக இந்த 8வது வால்யூம், அதாவது அட்சயலக்ன பத்ததியினுடைய 8வது வால்யூம்னு நீங்கள் சொல்கிறதுக்கும் இந்த புக்குக்கும் சம்மந்தம் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் வந்து இந்த மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, அறிவும் ஞானமும் சேரக்கூடிய ஒரு வழின்னு சொல்லக்கூடிய தன்மையில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே படிப்பு, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், புத்தகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லக்கூடிய ராசியே மிதுன ராசின்னு சொல்லலாம். புதனுடைய தன்மைன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் யாராவது ஒரு குரு வந்து யாருக்காவது வழி தவறி போயிருந்தா கூட இந்த புத்தகத்தின் மூலமாக வழி நடத்தக்கூடிய தன்மை இந்த குரு பகவானுக்கு இருக்கிறது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ குரு பகவான் இந்த மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் சரியான ஒரு வழி தவறி போனவர்கள் கூட இந்த வழியில சென்றால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த இந்த புத்தகத்தை வந்து எழுதி நீங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லா புத்தகமும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய தன்மையை சொல்லாது. காரணம் என்னென்னா, புத்தகம் அப்படின்னு சொன்னாவே புதனுடைய தன்மையை கொண்ட ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் எல்லா புத்தகமும் வந்து வழி நடத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து புத்தகத்தை எழுதியவர்கள் இந்த குரு புதனை இணைத்து எழுதுகிறார்களோ அவங்களுக்கு தான் வழி நடத்தக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் எழுதக்கூடிய இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான நிறைய விஷயங்கள், ஞானமும் அறிவும் இணைக்கப்பட்ட ஒரு பகுதியாகவும் அதை வழிநடத்துதல் அப்படின்ற ஒரு நிகழ்வை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கக்கூடிய தன்மையை நான் பார்க்கிறேன்னு சொல்லலாம். அதாவது எப்பவுமே ALPயில் வந்து என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, பாவத்தையும் பேசுவோம், நட்சத்திரத்தையும் பேசுவோம், கிரகங்களையும் பற்றி நிறைய பேசுவோம். அந்த பாவத்துக்கும் அந்த ஆதிபத்தியத்திற்கும் இருக்கிற தொடர்புகளை பற்றி நிறைய பேசுவோம். இதற்கும் நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்ற விஷயம் உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு இருக்கேன் சார். நான்
நல்லது. நிறைய பேசுவோம். ஆனால் நீங்கள் அட்டைப்படம்னு சொன்ன உடனே தான் நிறைய விஷயம் ஞாபகம் வருது. இந்த அட்டைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து பதிவு செய்வோம். ஏன் அப்படின்னா, அந்த அட்டைப்படத்தில் 3 ரோடு இருக்கும். அந்த ரோட்டுக்கிட்ட நான் நின்று பார்க்குற மாரி அந்த ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, நீங்கள் இந்த பக்கம் ரோட்டில் போனால் நீங்கள் ஒரு 75,000 சம்பாதிக்கலாம், இந்த பாதையில் போனீங்கன்னா 60,000 சம்பாதிக்கலாம், இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த பாதையில் போனால் 40,000 சம்பாதிப்பீங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சார் நீங்கள் இதில் 75,000 சொன்னீங்க, இதில் ரொம்ப பணம் சம்பாதிப்பீங்க, இது நல்லது அப்படின்னு ஒருத்தருக்கு தேவைப்படும். அது அவங்களுக்கு அந்த பாதை இருக்குது. இந்த பாதையில் 60,000 தான் இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் பணமும் இருக்கும், அது ஓகே பரவாயில்ல. இதில் வந்து பணம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் சந்தோஷம் நிறையா இருக்கும், ஒன்றும் தேவைகளெல்லாம் ரொம்ப சுருக்கிக்குவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பாதைகள் இருக்கும், அணுகுமுறைகள் இருக்கும், தேவைகள் இருக்கும், வாழ்க்கையோட நடைமுறை வாழ்க்கை இருக்கும். இப்படி வந்து 3 விதமான பாதைகளை வந்து அந்த புத்தக அட்டை படத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கணும். ஒன்று, அது அந்த இடத்துல நான் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு என்ன அப்படின்னா, எல்லாருமே இந்த குரு அப்படிங்கிறது வழிகாட்டணும், ஏதோ ஒரு ரூபத்தில் மக்களுக்கு இந்த புத்தகம் வழிகாட்டணுங்கிறதுக்கு அந்த இடத்துல இருந்துச்சு. அந்த காலத்தில் பயணம்ங்கிறது வந்து அந்த அட்டையில் வந்து 3 பகுதிகளாக பிரிச்சிருப்போம். அது வந்து கொஞ்சம் நுண்ணியமாக பார்க்கணும், அதை யாராச்சும் பார்க்குறாங்களா அப்படிங்கிறத. ஏன்னா அதுக்கு பிறகு நிறைய விஷயம் இருக்குது, சொல்லக்கூடாது. அந்த அட்டை படத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அட்டைப்படத்தில் வேறு யாராச்சும் பார்த்துட்டு அந்த அட்டைப்படம் வந்து காலத்தில் பயணம் அந்த முகப்பு அட்டையில் வந்து இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் ஒரு ஒரு புரிதலை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது வந்தோடனே பேசுவோம் அதை பற்றி. ஒரு அட்டைப்படம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு 3 மாதம் எடுத்துக்கலாம், 6 மாதம் எடுத்துக்கலாம், ஒரு வருஷம் கூட எடுத்துக்கலாம். அது வந்து ஆனால் ஒரு சில படங்கள் பார்த்தோன்னே இது இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணம் ஒரு லோகோ ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலேன். இந்த லோகோவில் இப்படி இருக்கணும், ஒரு வில் இருக்கணும், ஒரு அம்பு இருக்கணும். அதை ராமர் வந்து அந்த வில்லம்பு இழுத்து குறிப்பாக்கிற இலக்குகளை குறிப்பாக்கக்கூடியது. அதில் வந்து சிவப்பு கலரில் ஒன்று இருக்கணும், கருப்பு கலரில் ஒன்று இருக்கணும், மற்ற கலர்லாம் வந்து மஞ்சளோட ஆரஞ்சு இது சந்தன கலரில் இருக்கணும். இப்படி ஒவ்வொன்று ஒன்றையும் அதில் எத்தனை அடுக்கு இருக்கணும். இதை தான் சொல்கிறேன்ல, இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒன்று ஒன்றா வந்து இதோட இது கரெக்டாக இருக்கும், இதோட இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்தமாரி ஒவ்வொரு அட்டைப்படம் ரெடி பண்ணும்போது, இந்த அட்டைப்படம் ரெடி பண்ணுறோன்னா ஒரு 100 அட்டைப்படம் ரெடி பண்ணுவோம். இந்த 100 அட்டைப்படத்தில் இதெல்லாம் சரி, இதெல்லாம் வந்து இதை விட இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கண்டென்ட்டுக்கும் நம்ம அட்டைப்படத்துக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன தான் பண்ணாலும் அது நடக்காது. சேலக்கண பத்ததி ஒவ்வொரு அட்டைப்படமும் அப்படி தான் இருக்கும். இந்த அட்டைப்படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நன்றி சார். இப்போ வந்து இன்னொரு விஷயமும் நான் பார்த்தேன் இதில். இந்த இந்த அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பெயர் சம்மந்தப்பட்ட விஷயமும் அதில் கலந்துருக்கு. அவர் படிக்கக்கூடிய நிகழ்வும் அது கரெக்டாக அந்த நட்சத்திரங்களும் சம்மந்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அந்த நியூமராலஜி சம்மந்தப்பட்ட விஷயமும் அதுக்கும் அது தொடர்பு நிறைய பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து இது வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக. இப்போ ஜாதகத்தை பற்றி நானும் நீங்களும் பேசலாம். இப்போ நட்சத்திரங்கள், ராசிகள், இப்போ அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் கல்யாணம் நடக்குங்க நடக்காதுங்க. இப்போ கேது பயிற்சி ஆச்சு, ராகு பயிற்சி ஆச்சு, இப்போ நடக்கும், எதிர்பாராத காதல் திருமணம் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் உனக்கு வந்து 19 வயசு பொம்பளை பிள்ளைக்கு இப்போ திருமணம் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா உங்கள் பொண்ணு லவ் பண்ணுது. இது நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஜாதகங்களோ இல்லை கிரகங்களோ இல்லை நட்சத்திரங்களோ இல்லை பாவங்களோ இல்லை ஆதிபத்தியமோ இல்லை சாரமோ தசாபுத்தியோ இல்லை நம்ம என்ன வேணாலும் அதை பற்றி பேச முடியும். இது நம்ம ரெண்டு பேருடைய தனிப்பட்ட ஒரு, ஏன்னா ஒரு ஜோதிடர்களுக்கு புரியும். இப்போ ஜோதிடர் நான் என்ன பேசுனாலும் அதில் நீங்கள் என்ன பேசினாலும் ஜோதிடர்களுக்கு புரியும். ஆனால் ஒரு பொதுமக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய இந்த ஜாதகம், கிரகம், நட்சத்திரம், இந்த மனிதனோட வாழ்க்கை எப்படி இயங்குது, எப்படி இயக்குது, அதை புரிய வைக்கணுங்கிறது தான் இந்த நூலோட நோக்கம். ஏன்னா எல்லா சாமானிய மக்களும் இதை பயன்படுத்தணும், சாமானிய மக்களும் இது பயன்படணும். இதை எப்படி இந்த கிரகங்கள் நம்மளை எப்படி ஆட்டி படைக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த உடலோட இயக்கங்கள் எப்படி இருக்குது, மனதோட இயக்கங்கள் எப்படி இருக்குது, இந்த உடலும் மனதும் சேர்ந்து ஒரு மனிதன் எப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது, அதுதான் இந்த நிகழ்வு. இந்த ஆசைகள் எப்படி நம்மளை மனிதன் ஆட்டி படைக்குது, இந்த ஆசைகள் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் தூண்டல் துலங்கல் செய்யுது அப்படிங்கிறதுக்கான ஆயிரம் ஆயிரம் கேள்வி. இது எல்லாருக்கும் பயன்படுங்கிறதுக்காக தான் கிரகங்களை பற்றி நான் இதில் பேசவே இல்லை, நட்சத்திரங்களை பற்றி பேசவே இல்லை. ஆனால் எல்லாமே கிரகம் நட்சத்திரம் தான் பண்ணுதுங்க அப்படிங்கிறத நம்ம உணர வைக்கிறோம். அதில்
அதுதான் சார், 7 புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே எழுதியிருக்கீங்க. ஆனால் 8வது மட்டும் வித்தியாசமாக எழுதியிருக்கீங்க. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இது ரெண்டும் ஒன்று தானே, காலமும் ஒன்று, கர்மமும் ஒன்று, ஜோதிடமும் ஒன்று, ஜாதகமும் ஒன்று. அப்போ இதோட சம்மந்தப்பட்டது அது கிரகங்களாக நான் சொல்கிறேன். இது வந்து வாழ்க்கை முறையாக சொல்கிறேன், வாழ்க்கை பயணமாக சொல்கிறேன், பாதையாக சொல்கிறேன். கண்டிப்பாக பயன்படும், அப்படியே தான் இருக்கும். இது இது என்னென்னா காலம் தானே கர்மா, கர்மா தானே ஜோதிடம், ஜோதிடம் தானே வாழ்க்கை முறை, வாழ்க்கை பயணம் தானே வாழ்க்கை, காலத்தில் பயணம். காலத்தோட பயணத்தை வாழ்க்கை பயணம்னு சொல்கிறோம். வாழ்க்கை பயணத்தை என்ன பண்ணுறோம்? கர்மான்னு சொல்கிறோம். கர்மாங்க என்ன? ஜோதிடம் சொல்கிறோம். கர்மா பார்த்தா ஜோதிடம் தெரியும். ஜோதிடம் எல்லாரும் தெரிஞ்சு படிக்க முடியாதுல்ல. அதுக்காக இது இந்த கர்மா என்னென்ன பண்ணும், இந்த வாழ்க்கை பாதை எப்படி மாற்றுது, எப்படி ஆசைப்படும், எப்படி ஆசைப்படாம வைக்கும், எப்படி ஒரு நிகழ்வு நடக்கும், எப்படி ஒரு நிகழ்வு நடக்கும், எது நல்லது எது கெட்டது, நல்லது நல்லது எது, கெட்டது கெட்டது எது, நல்லது கெட்டது, கெட்டது நல்லது எதுன்னு வாழ்க்கை பயணத்தில் கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் வந்து பிரதிபலிக்கிறதுக்காக இந்த ஜோதிடத்தை நம்ம என்ன பண்ணுறோம், காலத்தில் பயணம்னு மாற்றி எழுதியிருக்கோம். இது கிரகங்கள்னு பேரை மட்டும் குறிப்பிடாமல் வாழ்க்கையோட நடைமுறையே இப்படியெல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி.
நன்றி சார்.
நன்றி.
அதாவது நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்த பண்ணுவோம், ஆனால் அந்த பர்ஃபெக்டாக பண்ணுற விஷயம் தப்பாக போயிடும்.
தப்பாக போடும்.
ஆனால் எதுவுமே பிளான் பண்ண மாட்டோம், அந்த விஷயம் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து தப்பாக போயிடும்,
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும் சில நேரத்தில்.
சூப்பராக போயிடும். ஆனால் கரெக்டாக ஒரு விஷயத்த பண்ணுவோம், அது வந்து தப்பாக போயிடும். இதுக்கும் இந்த புத்தகத்திற்கும் தொடர்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நான் இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருக்கேன்.
நிறைய தொடர்பு,
நான் இந்த காலத்தில் பயணத்துக்கும் காலத்தில் பயணத்திற்கும் வித்தியாசம் இருக்கா சார்?
ரொம்ப வித்தியாசம். காலத்தின் பயணங்கிறது ஒரு காலத்தை மட்டும் தான் சொல்கிறது, காலத்தில் பயணங்கிறது மூன்று காலத்தையும் சொல்கிறது. நிகழ்காலத்தையும் பேசும், எதிர்காலத்தையும் பேசும், கடந்த காலத்தையும் பேசும். கடந்த காலம் இல்லாமல் நிகழ்காலம் கிடையாது, நிகழ்காலம் இல்லாமல் எதிர்காலம் கிடையாது. காலத்தில்ங்கிறது மூன்று காலத்தையும் குறிக்கிறது காலத்தில் பயணம். காலத்தின் பயணங்கிறது நிகழ்காலத்தை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துவது, அதுக்காக தான் அதை வச்சேன். காலத்தில் பயணம் கண்டிப்பாக காலம் காலமாக அதை நிற்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
இன்னொரு விதமாக எடுத்துக்கலாமா சார்? காலத்தில் பயணம் அப்படின்ற ஒரு விஷயம், காலம் எப்படியெல்லாம் நம்மளை வந்து இழுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரிலாம் நம்ம பயணம் பண்ணணுன்ற மாதிரியும் எடுத்துக்கலாமா?
இருக்குது, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அது என்ன நல்லது கெட்டது நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஒரு பக்கம் போனால் ஒரு பாம்பு கடிக்கும், இன்னொரு பக்கம் போனால் முதல்ல கடிக்கும். அப்போ முதல்ல பெருசாக பாம்பு பெருசான, பாம்பு பக்கம் போகவே மாட்டோம். ஆனால் முதல்ல பெருசாக பாம்பு பெருசானுங்கும் போது இல்லை இல்லை முதலை விட பாம்பு தான் வந்து சமாளிக்க முடியும்னு பாம்பு பக்கம் ஓடி போய் பாம்புனாலும் கடிச்சிடலாம். ஏன்னா முதல்ல போனால் கண்டிப்பாக அது வந்து சாப்பிட்டுடும்னு தெரியும். இந்தமாரி தான் வாழ்க்கை. அந்தந்த நேரத்தில் எது சரிங்கிறத நம்ம முடிவெடுக்கிறோம். ஆனாலும் அது வந்து நீங்கள் மறுபடியும் வந்து எது நல்லது எது கெட்டதுங்கிறத, ஏன் முன்னாடி ஒரு பாதை இருக்குல்ல அந்த பாதையில் போகிறதுக்கு, ஏன் பின்னாடி ஒரு பாதை இருக்குல்ல அந்த பாதை போகிறது, ஏன் லெஃப்ட் சைடில் ஏன் ரைட் சைடு மட்டும் போகிறீங்க, ஸ்ட்ரைட்டாக கூட போகலாம், இல்லை பின்னாடி கூட ரிவைஸ் அங்கனையோட நின்னாலாமே, ஏன் எங்கிட்ட போய் பாம்புகிட்ட கடி வாங்குற, எங்கிட்ட போய் முதலைகிட்ட கடி வாங்குற, நீ அங்கனே நின்றுருக்கலாம்ல, அங்கனே நின்றுட்டு இருந்தால் ரெண்டும் கடிக்க போகிறது இல்லை, தண்ணி விட்டு வர போகிறதில்ல, அது புத்தை விட்டு வர போகிறது இல்லை. நீ அங்கனே நின்றுருந்தா நேரம் வரும்போது நீ அந்த பாம்பு நகர்ந்துருக்கும், இல்லைன்னா முதல்ல நகர்ந்துருக்கும், அதுக்கு பிறகு நீ வந்திருக்கலாமே. அதை புரிஞ்சிச்சின்னா லைஃப்பில் சக்ஸஸ் தான்.
அதாவது ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் எனக்கு இந்த தத்துவங்கள் பிடிக்கும், எனக்கு ஒரு புக்கை வந்து சாதாரணமாக படித்தாவே இந்த விஷயங்கள் என்னை வழிநடத்தும் அப்படின்றவங்களுக்கும் இது புரியும். அதே மாதிரி எனக்கு ஓரளவுக்கு ஜோதிடம் தெரியும் அப்படின்றவங்களுக்கும் இது புரியும். அதே மாதிரி எனக்கு அட்வான்ஸ்டாக ALP நிறைய எனக்கு தெரியும் அப்படின்றவருக்கும் இந்த புக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னு இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு புரிதலுக்கு ஏற்ற மாதிரி இந்த புக்கங்கள், இந்த புக்ஸு வந்து பார்த்திங்கன்னா விளக்கங்கள் கொடுக்கும். நன்றி சார். இந்த புக்கை வந்து அருமையாக வந்து வடிவமைச்சு நிறைய பேருக்கு பயன்படுற மாதிரியும் ஜோதிடர்களுக்கு கொடுக்குற மாதிரியும் கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்,
நிறைய மக்களுக்கு புரிகிற மாதிரியும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஜோதிடர்கள்னா ஒரு பகுதி மக்கள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணுன்ற மாதிரி இருக்குது. மற்ற பகுதி மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் படிக்கிற மாதிரி இந்த புக்கு கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
வாய்ப்புக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றியா.